சோழர்களின் போர்க்கடவுளான நிசும்பசூதனியைப் பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்ளலாமா? தஞ்சை நிசும்பசூதனி. சோழர்கள் ஆட்சி தஞ்சையில் மலரும்போதே நிசும்பசூதனியின் கோயிலும் அங்கு எழுந்தது என்பதை திருவாலங்காட்டு செப்பேட்டு வரிகள் மூலம் நாம் அறியலாம். இந்த நிசும்பசூதனி காளி, பிடாரி உருவங்களில் இருந்து மாறுபட்டு உள்ளது. தஞ்சை பூமால் ராவுத்தர் கோயிலில் உள்ள வடபத்திர காளியம்மன் வேறு எங்கும் காணமுடியாதபடி புதுமையாக உள்ளார். ஆறு அடிக்கு மேல் உயரம். அமர்ந்த நிலை, பல கரங்கள் அக்கரங்களில் பல படைகலன்கள், தலையில் தீச்சுடர் போல் எழும் கேசம், முகத்தில் ஓர் உறுதி, வலது காதில் பிரேத குண்டலம், இடது காதில் பெரிய குழை, சதை பற்றற்ற உடல், நீண்டு தொங்கும் மார்பகங்கள், அதைச் சுற்றி பாம்பால் ஆன கச்சு, மண்டை ஓடுகள் பூணூலாய் திகழ்கிறது. எட்டு கரங்கள், அவற்றில் சூலம், வில், மணி, கத்தி, பாசம், கேடயம், கபாலம் தரித்த நிலையில் உள்ளார். ஓர் இடது கரம் காலின் கீழே கிடக்கும் ஓர் அசுரனை சுட்டிக்காட்டுகிறது. வலதுகால் துண்டிக்கப்பட்ட ஓர் தலையின் மீது ஊன்றியுள்ளது. சண்டன், முண்டன், சும்பன், நிசும்பன் என்னும் நான்கு அரக்கர்கள் வதைபடுகிறார்கள். விசயாலயன் வடித்த இச்சிற்பம் போல் தமிழகத்தில் வேறு எங்கும் இல்லை. மத்திய பிரதேசத்தில் இது போன்று ஓர் சிற்பம் உள்ளதாய் ஓர் தகவல் உண்டு.